எல்லாருக்கும் வணக்கம் இங்க வந்திருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை ஊடக தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் உள்ளது மூவரும் காத்துதான் வருது சார்படம் இந்த சார்படத்துக்கு போஸ் வெங்கடம் மாமா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் எனக்கு வந்து கதை சொல்ல வந்தாரு போச்சு அப்புறம் ஒரு நல்ல ஒரு கல்வி சம்மந்தமான ஒரு படம் நடித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அவர் வந்து டைரக்டராக வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்து அவர் கதை சொல்லும் போதே நடித்து காட்டி தான் சொல்லி கொடுத்தாரு அதேமாரி டக்கு டக்குன்னு ஒரு முப்பது முப்பத்தொன்னு நாள் ஸ்பீடு ஜெட் எஃபெக்டில் தான் படம் எடுத்தார் அதுவும் நல்ல தரமான ஒரு படமாக நல்லா நீட்டாக எடுத்திருக்காரு அதனால் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த ட்ரைவரு வெற்றி பேரன் சார் அவர் வந்து சார் படத்துக்கு அவர் தான் சாரு வெற்றிமாறன் அப்படின்னு போட்டதால அது சாருனே வெளியில தெருது இல்லன்னா சார் என்ன சார் சார் அப்படினால அது சாருன்னு அந்த உரக்க குரல் வந்து நம்ம அண்ணன் வெற்றிமாறன் மூலயமா தான் அது வந்திருக்கு அதனால அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அது மாதிரி இப்படி வந்து நல்லா உறக்க பேசுறா நல்லா உற்சாகமா பேசுறா அப்படின்னு என்னை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டு இருக்க நண்பர் விஜய் சேதுபதி அவர்கள் என்னைக்கு கூத்துப்பட்டுல இருக்கும்போது எப்படி நாடகத்தை உட்காந்து இப்படி பாப்பாரு அவர் ஒரு ஆபீஸ் ரூம்ல உட்காந்துக்கிட்டு இப்படியே பார்ப்பாரு வந்த நாடே மினி சூப்பரா பண்ணடா நல்லா பண்ணியிருக்கடா அப்படின்னு அன்னைக்கு உற்சாகப்படுத்தினாரு இன்னவரையும் உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு அதனால வந்து அவர் வந்து எப்பவுமே ஒருத்தருக்கு கை கொடுக்கணும்னா அவரும் சரி வெற்றி மரணனும் சரி அவர் வந்து எல்லாமே ஒருத்தரை கை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் விஜய் சேவன அது மாதிரி அவரும் வந்து நிறைய பேருக்கு கை கொடுத்து தூக்கி விட்டுட்டு இருக்காரு நானும் மாரிக்கு தூக்கி விடலான்னு ரெண்டு பேர்த்துக்கு கை கொடுத்தேன் பார்த்தா என் காளப்பூடி சாரி விட்டாங்க அதனால கை கொடுத்தாலும் யாருக்கு கொடுக்கணும் யாரு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத கரெக்டா தெரிஞ்சு கை கொடுக்கணும் அதுல வந்து அவர் அண்ணன் வந்து கரெக்டாக கொடுத்து இருக்கிறாங்க அதே மாதிரி இன்னொன்னு சொன்னாரு ரொம்ப மறக்கவே முடியாது நான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு அப்படியே நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் திடீர்னு ஒரு கிருக்குத்தனம் வந்து அப்படியே காலப்பிடிச்சுள்ள விட்டாங்கல்ல அப்படியே கீழே விழுந்தேன் திருப்பி அண்ணை வந்து ஒரு அரவனை வச்சு தூக்கி விட்டதில் நம்ம சேதுபதி அவர்களுக்கு என்ன நான் போன் அடிச்சு நான் போன் ஆ சொல்லுங்க அப்படிமே கே ஏன்டா கொஞ்சம் நல்லதா இப்ப ஒன் எனக்கு டயர் அப்படி இல்ல முதல்ல பேசும்போது நல்லா உற்சாகம் நல்லதா கெட்டதோ நல்ல உறக்க பேசு நல்லா பேசு நாலு பேத்துக்கு புரிகிற மாதிரி பேசு அவங்க ம மகிழ்ச்சி படத்தோம் இல்லைன்னா அவங்க கோவப்படுத்தும் ஆனால் அவங்க இப்போ பேச்சை கேட்டு டயர்டாக ஏறக்கூடாது டயர்ட் உட்காந்து கூடாது அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி இப்போல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாலும் பத்து செகண்ட் தான் பேசுவேன் இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசுறேன்னா அது காரணம் வந்து அவர் தான் ஏன்னா அப்பப்போ வந்து ஃபோன் பண்ணி நம்ம கொஞ்சம் தொங்கி இருக்கும்போதெல்லாம் ஃபோன் பண்ணி கொஞ்சம் சார்ஜ் ஏற்றிக்குவேன் அது மாதிரி அந்தளவுக்கு ஒரு இன்ன வரையும் அந்த இது அந்த பண்பு எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் இன்ன வரையும் அவர் கொடுக்குற கையை வந்து இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு அது அதுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் நட்டி அண்ணன் நட்டி அண்ணன் வந்து அவர் கூட சேர்ந்து படம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு ஏன்னா மகாராஜாவில் போட்டு அட்டி நொறுக்கி விட்டாரு மகாராஜா படத்துல பார்த்தா அவர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ஃபர்ஸ்ட் அந்த கேரக்டர் அவர் இல்ல அந்த கேரக்டர் வந்து இது ஒரு திருட்டு கேரக்டரா பேண்டு ஆனா பாருங்க ஒரு ட்விஸ்ட் இல்ல அவரு இப்படி பயங்கரமா ஹீரோ ஆகி போயிட்டாரு அதனால ஒரு அருமையா கொண்டிருந்தவர் அண்ணன் சூப்பர் அந்த மகாராஜா டீமுக்கே வாழ்த்துக்கள் நல்லா இருந்தேன் அண்டு வந்திருக்க மற்ற பெரியவங்கள் அண்ணன் அம்மா கிரியேசன் சிவா அண்ணன் என்னையோட நெருக்கடியான பல சமயத்துல என் கூட இருந்திருக்கிறாரு அதுக்கு ரொம்ப நன்றினேன் அது மாதிரி தனுங்க அண்ணன் எனக்கு அவர் சொல்ல மாதிரி கலகலப்புல இருந்து இன்ன வரையும் நட்பு தொடருது அது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான நட்பா இருக்கணும் சொன்னீங்க தயாரிப்பாளர் சங்கத்துல இனிமேல் வந்து உங்களுக்கு எந்த அதே மாதிரி எனக்கும் அதே மாதிரி பக்கத்துல ஒரு சின்ன இடம் கொடுக்க புகார்லாம் எல்லாம் வந்தா நம்மளையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மேடையில வந்து இவ்வளவு நிறைவா ஒரு நல்ல நிகழ்ச்சியா நடக்குது அப்படின்னா ஒரு முக்கியமா அந்த ரெண்டு ஜீவன்கள் தான் காரணம் அண்ணன் வெற்றிமாறன் அண்ணனும் விஜய் சேவி அவர்களும் அதுக்கு உறுதுணையா நட்டி அண்ணனும் அதுக்குதான் அது மாதிரி விவேகானன் கவிஞர் அவர்கள் அருமையான பாடல்கள் பணங்க என்ற பாடலும் படிச்சுக்கிறோம் படிச்சுக்கிறோம் என்ற பாடலும் இன்னொரு பாடல் இருக்கு எல்லாம் அருமையாளி இருக்காங்க அதே இன்னொரு பாடல் இளையராஜா அவர்கள் அவங்க வந்து அவரை இசையமைத்து பாடி ஆடி இருக்காரு அவருக்கும் இந்த படத்தின் கதாநாயகி சாயா தேவி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அண்ணன் மறந்துட்டேன் சரவண அண்ணன் அதான் அப்பாவா நடிச்சிருக்கிறாரு அவர் வந்து எல்லாரும் சித்தப்பாவா நடிச்சு பார்த்துருப்பீங்க இதுல ஒரு அப்பாவா பார்த்துருப்பீங்க சித்தப்பாவில இருந்து அப்பாவாயிருக்காரு அதனால ரொம்ப அருமையா பண்ணிருக்காரு என்ன ரொம்ப நன்றின அதே மாதிரி நம்ம சித்து அண்ணன் இசையமைப்பாளர் அவர்கள் ரொம்ப அருமையா பேசினாங்க ரொம்ப அதான் குழந்த மனசுன்னாங்க ரொம்ப சூப்பர் அந்த குழந்தை மனசு என்னைக்குமே அப்படியே இருக்கட்டும் என்னைக்குமே நம்ம குழந்தையாவே இருந்துரும் ஆமா ஏன்னா நானும் உங்களோட சேர்ந்து குழந்தையாடுறேன் இது பண்ணேன் ரொம்ப நன்றி இந்த படத்திலுடைய முக்கியமா சொல்லப்போனா தயாரிப்பால் சிராஜ் அவர்கள் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு இந்த கதையை கேட்டு என்னன்னா இந்த மாதிரி ஒரு கதைக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு தயாரிப்பால் எல்லாம் கொஞ்சம் கஷ்டம் கிடைக்கிறது உங்களுக்கே தெரியும் இந்த போகும் இடம் தூரம் இல்லைன்ற ஒரு படம் பத்திரிக்கை ஊடகம்லாம் ரொம்ப நல்லா பாராட்டினீங்க ரொம்ப கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தீங்க அதுக்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்குலாம் ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது அதுமாரி இந்த சார் படத்துக்கு இந்த சிராஜ் அவர்கள் வந்து ஏன்னா இது வந்து ஒரு எயிட்டி ஸ்பீரில் நடக்கிறதுனால அப்ப உள்ள ஒரு பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடத்தை வந்து இடிக்கிற மாதிரி காட்சியெல்லாம் வரும் அதனால் அது ஒரு செட்டாக போட்டு போஸ்ம அவர்களோட சொந்த ஊரில் அந்த ஊர் மக்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லாருமே வந்து அந்த ஸ்கூலை வந்து ஏதோ அவங்க ஊர் மாதிரி வந்து எல்லாம் அவங்களே கொத்தனாறு செங்கல் செம்லாம் வச்சு ஒரு ஸ்கூலில் டப்பு டப்புன்னு ஒரு மாசத்துல உருவாக்கிட்டாங்க ஆஹ் ரொம்ப அதுக்கும் வந்து சிராஜ் அவர்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க இந்த நேரத்துல தயாரிப்பாளர் சிராஜ் அவர்களுக்கும் அவங்களோட துணைவியார் தங்கச்சி அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அதே மாதிரி இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர் கண்ணன் அவர்கள் ஆஹ் அவர்களும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க மற்றும் இந்த படத்தோட விழாநாயகன் இசையமைப்பாளரை விட்டேன் சித்துகுமார் அவர்கள் இந்த பட இந்த நிகழ்ச்சியோட விழா நாயகன் சித்துகுமார் அவர்கள் அவர் அவருடைய இசையில வந்து எல்லா பாடல்களும் சரி பின்னணி இசையும் சரி சிறப்பாக வந்திருக்கு நல்ல படமாக இருக்கும் கண்டிப்பாக இப்படி ஒரு நல்ல படத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பீங்களோ அதேமாதிரி இந்த படத்தையும் சேர்த்து கொடுங்க ரொம்ப நன்றி வணக்கம்